ஒடையகுளம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஒடையகுளம் பேரூராட்சியில் இன்று 09.10-2025 வேட்டைக்காரன்புதூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக இன்று காலை சுமார் 9 மணி அளவில் முகாமை ஒடையகுளம் பேரூராட்சி மன்ற தலைவர் ரேணுகாதேவி மோகன்குமார், செயல் அலுவலர் தாஜ் நிசா, மேற்கு ஒன்றிய செயலாளர் தேவசேனாதிபதி, ஆனைமலை வட்டாட்சியர் ராஜேந்திரன் மற்றும் மன்ற உறுப்பினர்கள், நகர திமுக செயலாளர் OVM Somasundaram ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தனர். இம்முகாமில் அரசு துறை சேவைகள் மற்றும் திட்டங்கள் பொதுமக்கள் இல்லங்களுக்கே சென்று வழங்கிடும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அரசு துறைகளின் சார்பில் 43 சேவைகள், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலத்துறை, திறன் மேம்பாட்டு, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சிறப்பு திட்ட செயலாக்க துறை. இம்முகாமில் கலைஞர் உரிமைத் தொகை பெற தகுதியுள்ள மற்றும் விடுபட்ட பெண்களுக்கு அதற்கென அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு உரிய அரங்குகளில் உரிய ஆவணங்கள் பொதுமக்கள் விண்ணப்பித்தனர். மேலும் இம்முகாமில் பொதுமக்கள் உடல் நலனை பேணும் வகையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாம் 4 முதல் 15 வார்டுகள் உள்ள பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன் அடைந்தனர்.
நித்யாங்கிற பேருக்கு வந்து மின் இணைப்பு வந்து மாற்றம் பண்ணுற வந்திருந்தேன். அதில் மின் இணைப்பு அதிகாரிகள் உடனடியாக எனக்கு அந்த மாற்றத்தை பண்ணி கொடுத்தாங்க. மாற்றம் பண்ணி கொடுத்த அதிகாரிகளுக்கும் மின் இணைப்பு அதிகாரிகளுக்கும் நன்றி. மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி.